பேச்சுத் திறனை வளர்ப்பது எப்படி? யாரிடம் எப்படி பேசணும் தெரியுமா? இந்த பதிவில் அதனை பற்றி விரிவாக பார்க்கலாம் வாங்க.
நம்ம வாழ்க்கையில எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமானது மத்தவங்க கூட நாம எப்படி பேசுறோங்கிறதுதான். சரியா பேச தெரிஞ்சா பாதி பிரச்சினை அங்கேயே முடிஞ்சுடும். இல்லைனா சின்ன விஷயமும் பெரிய பூகம்பமா வெடிக்க வாய்ப்பு இருக்கு. பேச்சு திறன் அப்படிங்கறது வெறும் வார்த்தைகளை கோக்குறது இல்லை, அது ஒரு கலை. யாரிடம் எப்படி பேசணும்னு தெரிஞ்சிக்கிட்டா நம்ம வாழ்க்கை இன்னும் சுவாரஸ்யமா இருக்கும். யாருகிட்ட பேசினாலும் முதல்ல தெளிவா பேசுறது ரொம்ப முக்கியம். நீங்க என்ன சொல்ல வர்றீங்கன்னு அவங்களுக்கு புரியணும். அவங்களுக்கு புரியாத வார்த்தைகளையோ வேகமாவோ பேசக்கூடாது. அதே மாதிரி பயமில்லாம தன்னம்பிக்கையோட பேசுங்க. கண்ணை பார்த்து பேசுறது நம்ம பேச்சில் ஒரு அழுத்தத்தை கொடுக்கும். நம்மகிட்ட பேசுறவங்க சவுகரியமா உணர்ற மாதிரி ஒரு புன்சிரிப்போட ஆரம்பிக்கலாம். அடுத்து ஒவ்வொருத்தர்கிட்டயும் ஒவ்வொரு மாதிரி பேசணும். பெரியவங்க கிட்ட பேசும்போது மரியாதையோட பணிவா பேசணும். அவங்க அனுபவத்துக்கு மரியாதை கொடுத்து அவங்க சொல்றத காது கொடுத்து கேட்கணும். அவங்களுக்கு புரியற மாதிரி பொறுமையா பேசணும். நண்பர்கள் கிட்ட பேசும்போது சரளமா கலகல்னு பேசலாம். ஆனா அவங்க மனசு நோகாம பார்த்துக்கணும். ஜாலியா பேசுறது முக்கியம், ஆனா எல்லை மீறக்கூடாது. வேலை பார்க்கிற இடத்துல குறிப்பா மேலதிகாரிகள் கிட்ட பேசும்போது சுருக்கமா நேரா விஷயத்துக்கு வந்து பேசணும். தெளிவான வார்த்தைகளை பயன்படுத்தணும். தேவையில்லாத பேச்சுகளை தவிர்க்கணும். புதுசா ஒருத்தர்கிட்ட பேசும்போது பொதுவான விஷயங்களை பத்தி பேசி அவங்க சவுகரியமா உணர்ற மாதிரி பேசணும். அவங்க எப்படி பேசுறாங்கன்னு கவனிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நாமளும் பேசலாம். அது மட்டுமில்லாம பேசுறதுக்கு முன்னாடி நல்லா கேட்கணும். மத்தவங்க என்ன சொல்றாங்கன்னு புரிஞ்சிக்காம பேச ஆரம்பிச்சா தப்பா போய் முடியும். நல்லா கேக்குறதுனாலதான் தெளிவா பதில் சொல்ல முடியும். உடல் மொழியும் ரொம்ப முக்கியம். நீங்க சொல்றதுக்கு ஏத்த மாதிரி உங்க உடல் அசைவுகள் இருக்கணும். தலை அசைக்கிறது, முகம் காட்டுறது இதெல்லாம் உங்க பேச்சிற்கு துணை நிற்கும். பேச்சு திறமையை வளர்த்துக்கிறது ஒரு நாள்ல நடக்கிற வித்தை இல்லை. தினமும் கொஞ்சம் கொஞ்சமா பயிற்சி பண்ணணும். ஒவ்வொரு முறையும் யார்கிட்ட பேசினாலும் நாம நல்லா பேசினோமா, அவங்களுக்கு புரிஞ்சுதா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இப்படி பயிற்சி பண்ணா உங்க பேச்சு திறமை கண்டிப்பா மேம்படும். மத்தவங்க மனசுல நீங்க ஒரு நல்ல பேச்சாளரா இடம் பிடிச்சு உங்க வாழ்க்கை இன்னும் அழகாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கு பயன்படுமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
Thanks for watching this video. Please subscribe our channel. Thank you.